படியுங்க.
ரெடியாக இருங்க.
ஓ, செய்திகள் முடிவடைந்தது. வலம்புரியின் செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகிறது.
நாங்கள் அப்போ ஆசிரியர் தலையங்கத்தை பார்ப்போம்.
நாங்கள் ஆசிரியர் தலையங்கத்துக்கு போவோம், இந்தியாவிலே அறிஞர் கருத்துக்கு போவோம்.
என்ன? ம்,
குணங்களின் தன்மை மேன்மை அடையும் போதே என்ன ஒரே குணங்கள் எண்ணங்கள் நிற்கிறார், ஆசீர்வாதங்கள் நம்மை வந்தடைகின்றன.
முக்கியமான விஷயம். ம்,
அது சரிதான். நல்ல குணங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல மனிதர்களாக இருந்தால் மற்றவர்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு இன்றைக்கும் இருக்கும்.
கிடைக்கும்
இல்லாட்டி வச்சது பேருது, ஐயோ இந்த பிள்ளை வருது, வாங்க தம்பி வாங்க வாங்க அப்படி சொல்லுங்க.
<laughs>
நல்லது உள்ளந்தா என்ன மற்றவர்கள் வந்தது என்ன இப்போ வருது.
என்று சொல்லுவாங்க.
அப்போ ஆசீர்வாதங்கள் எங்கே இருக்கும்? அங்கெல்லாம் இருக்கும். எதுக்கு? குணங்களின் தன்மையை என்ன விளங்குனா சரி. என்ன நீ எதை நினைக்கிறாயோ, நீ அடிக்கடி சொல்லுவாய், அதுவாகவே நீ ஆகிறாய்.
ம்,
ஆ, எண்ணங்கள் எப்படி அமைதோ அப்படித்தான் வண்ணங்கள் இருக்கும்.
வாழ்க்கை எண்ணம் போல் வாழ்க்கை.
<laughs> எண்ணம் போல் வாழ்வு.
ம், அதான் சிம்பிள்.
சிம்பிள். ம், உயர்ந்த எண்ணங்கள் எப்போதும் உயர்வை தரும். அதனால் அன்றோ உயரிய சிந்தனைகளை மனதில் நினைக்க வேண்டும் என ஞானிகளும் யோகிகளும் கூறி வைத்தனர்.
ஐயோ என்னடா இது வாழ்க்கை, என்ன கிடைச்சதா கிடைக்கண்டா வந்தாலும் இல்லை.
சரியோ? இது எந்த கரைச்சலப்ப
என்னது வாரத விரட்டுக்கும் வாழ நன்று இருந்தால் தான் அது வாழலாம்.
பாரத வரட்டும், நான் வாழ வந்த நான் வாழ்வேன். ஆ, வாழலாம்.
இது எந்த ஐயா நான் போகிறேன் சரி வராது.
எனக்கு இதாண்டு கரைச்சப்பங்க.
<laughs> ம்
ஆம், சதா நல்லதை நினைக்கும் போது நல்லதே நடக்கும். அதே போன்று எதிர்மறையான சிந்தனைகள் எப்போதும் விபரீத விளைவுகளை தர ஏற்படுத்தும். கவனமாக இருக்கும்.
ம் ம்
ஆகையால் எதிர்மறையான சிந்தனைகளை நாம் ஒருபோதும் நினைக்கலாகாது.
ம்
இதனாலேயே உள்ளு உள்ளுவதெல்லாம் உயர்வாக இருக்க வேண்டும் என குறிச்சுரைக்கப்படுகிறது. அது சரி, உள்ளுணர்வு தான் என்ன உள்ளுவதெல்லாம் உள்ளுவதெல்லாம் உயர்வாக இருக்கும்.
ம் ம் ம்
அதே வேளை எதிர்மறை கருத்துக்கள் சம்பந்தப்பட்டவர்களை பலவீனப்படுத்திவிடும்.
கட்டாயம்.
ஓ ஆம், அனுரகுமார திசாநாயக்கா சுற்றி சுற்றி வந்துரு வேற என்ன திசாநாயக்காவின் எங்கடா அரசாங்கம் இன்னும் ஒரு வருடத்துக்கு நீடிக்காது என எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கூறுகிறது.
ம் ம் <laughs> ம்
இது எதிர்மறை கருத்துக்கள் தானே இல்லையே? ஓ, இது இப்போ எங்கே சத்தம் கேட்கு? பக்கத்து வீட்டிலேயே.
ஆ,
அப்போ இந்த வீட்டில் கேட்குது, இப்போ பக்கத்து வீட்டில் எங்கே எங்களை சுற்றி சுற்றி சத்தம் கேட்கும்.
அதை கேட்குது.
என்ன காலம் என்ன நாங்கள் பேப்பர் வாசிக்க.
அந்த மைக் இருக்குது தானே, அந்த மைக்கில் எங்களுக்கு சின்ன கேபிள் இஷ்யூவாக போயிட்டுது.
ஓ, அதுதானே பேக்கா கொண்டு வந்துட்டோம், வேண்டியும் பிழைக்கு போச்சு.
இவ்வளோ காசு கொடுத்து வேண்டி பிரச்சனையாக போயிட்டுது. ஏன்னா டைப் சி வந்து எங்களோட ஃபோனுக்கு போட இல்லாது.
முருகனுக்கும் சொன்னாங்க மேக்கு தேவையில்லைன்னு யோசிக்கணும். என்ன இயற்கையே யோசிக்குது.
<laughs> ம், தேவையில்லை தானே.
ஆ, அவங்களுக்கு என்னதுக்கு? ஆ ஆ பாப்போம், நாங்களும் விட மாட்டோம்.
ம், விட்டா மாட்டோம். மைக்கோட அங்கே எப்போ வாரோம்.
ம், இவ்வாறு சஜித் பிரேமதாசா கூறுவது நயக்கத்தக்க நாகரிகமான அரசியல் அன்று. அது புள்ளி என்ன அது என்னது கதைப்பான் அப்படின்னு.
ம், எல்லாம் விழுந்துடும், எல்லாம் அணியாக போயிடும், கேஸ் வராது.
அடே நீங்களும் நீங்கள் கேட்ட நீங்கள் தானே சும்மா கேஜ் வராது, நாடு பழைய நிலைக்கு வரப்போகுது, ஐயோ கேஜ் இல்லையா, பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு வந்துட்டுது, இதெல்லாம் தேவையே.
ஆ ஆ வரப்போகுது, கேஸ் இல்லையா, கட்டுப்பாடாம்
அவன் அங்கே பெட்ரோல் கிடக்க ஒரு பிரச்சனையும் இல்லைன்றான், இவங்க பெட்ரோல் வரான்றான்.
இல்லை. ம்,
சும்மா மற்றவனே நடுக கூடாம சொல்லி கொண்டு இருக்குது. என்ன சரி, அதான் ஆண்டைய சொன்னேன்.
எப்படியே சொல்லி கொண்டு இருந்தால் நீங்களும் முன் வர மாட்டீங்க.
ம், நீங்களும் முன்ன உங்கள்ட மனசும் அழுக்கா போகும்.
ஓ, அணியாக போகிறோம்.
அப்போ இவ்வாறு கூறினது புலதானே.
ம்.
ஆம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட போது அவருடன் போட்டியிட்ட சஜித் பிரேமதாசா கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தார். நல்ல வாக்குகள், அடுத்த கட்டம் அவர்தான்.
ம்.
உண்மையில் இரண்டாவது விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டதன் ஊடாகவே அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி உறுதி செய்யப்பட்டது. அது உண்மை. சஜித் தான் வந்துட்டான் தான் டாவு முழுக்க சொன்னாங்க.
ம். ஆ.
என்ன பேருந்து விருப்பு வாக்கு எண்ணி கொண்டு போய் எங்களை ஆளுக்கு வந்துச்சு.
ம்.
சரியோ, எங்களை ஆளுக்கு ஆ உள்ளத்தில் உள்ளது உதட்டில் இருக்குது.
ம். <laughs> வருது.
ம் அந்த வகையில் சிங்கள தமிழ் மக்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு கணிசமான ஆதரவை வழங்கியுள்ளனர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ம். இல்லை.
அதே நேரம் பொது தேர்தலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது பூர்ண ஆதரவை வழங்கி அனுரகுமார தலைமையிலான பல பலமான ஆட்சி அமைய வேண்டும் என மக்கள் விரும்பினர். இங்கு மக்கள் என்பது மூவினத்தினையும் குறிப்பிடுவது, இலங்கையில் உள்ள மூவின மக்களையும் குறிக்கும்.
ம். <coughs> ம்.
ஏனெண்டா ஜனாதிபதி தேர்தலில் இவருக்கு கணிசமான போக்கு கிடைச்சது. பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தா படியில் அங்கே போட்ட போட்டு எல்லாம் இங்கே வந்துட்டு இல்லையே.
வந்துடுது.
அதான் யார் செய்தது?
ம்.
மக்கள் செய்தது. மக்கள் லேசுப்பட்டாங்களே இல்லை.
<laughs>
ஆக ஜனாதிபதி தேர்தலின் போது சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தவர்கள் பொது தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க மக்கள் சக்திக்கு வாக்களித்தனர்.
ம்.
இது அந்த மக்களின் அறிவுபூர்வமான அரசியல் கடமை என்றே பொருள் பொருள் கொள்ள வேண்டும். ஆனால் அறிவு அறிவான ஆக்கள்.
நம்மள ஆக்கள் அறிவான ஆக்கள். ம்.
நிலைமை இதுவாக இருக்கும்போது ஜனாதிபதி தேர்தலில் தன்னை ஆதரித்த மக்கள் பொது தேர்தலில் அனுர கட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்கும் போது அதுக்குரிய மதிப்பை சஜித் பிரேமதாசா வழங்குவார்.
ம். கரெக்டா.
எனக்கு வாக்களிச்சதை திரும்பி வாக்களிக்கணும்னா என்னத்துக்காக வாக்களிச்சுக்கணும், அப்போ ஏதோ நல்லதுதாண்டு நானும் சேர்ந்து அவையோட போகணும்.
ம்.
என்ன அதுக்காக சும்மா போகக்கூடாது. எல்லா மாடும் ஓடுதுண்டு சுப்பட்ட பேத்த மாடும் ஓடிச்சான் சேர்ந்துட்டு போகக்கூடாது.
<laughs>
சரியோ, விஷயத்தோடு போகணும்.
ஆகணும்.
அப்போ அதுக்கு மக்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்துருக்கணும் வார்த்தை.
ம்.
அதாவது அரசியல் மாற்றத்தின் பொருட்டு மக்களால் அமைக்கப்பட்ட அனுரகுமார நாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு சஜித் பிரேமதாச தனது மனப்பூர்வமான ஆதரவை வழங்குவதுதான் அவரின் தார்மீக கடமையாகும்.
ம்.
அப்படித்தான் செய்யணும். நாங்களும் சொல்கிறோம் இல்லையே. ம் இதை இதை விடுத்து ஒரு வருடத்துக்குள் அனுர அரசாங்கம் ஆட்சியை இழக்கும் என கூறும்போது அகிது ஜனாதிபதி அனுரவுக்கு அல்ல சஜித் பிரேமதாசாவுக்கு எதிர்மறை விளைவை ஏற்படுத்தும் என்பது இங்கு கவனிக்கப்பட வேணும்.
ம்.
இப்போவே ஜனாதிபதி தேர்தல் நடந்து மூன்று மாதத்துக்குள்ள மற்ற தேர்தல் நடந்ததுக்கே வாக்கு சரிஞ்சிட்டுது. இப்போ இது இப்படி சொல்லி போட்டு இப்போ இந்த அதையும் இல்லாம போகிறதுக்கு தான் இது வெற்ற கதை.
சரிஞ்சிட்டுது. இந்த கதை.
எதிர்மறை கருத்து என்னத்துக்கு நல்லதா சொல்லுங்கப்பா. ஆ மக்கள் வாக்களிச்சுக்கிறீர்கள், அவருக்கு நாங்களும் ஆதரவு தரோம், மக்கள் நாட்டை சிறப்பாக்கட்டும், அதெல்லாம் செய்வோம், அடுத்த முறை நாங்கள் பார்த்து செய்வோம் என்று சொன்னால் அடுத்த முறை அனுர விழுந்தால் உனக்கு வாக்கு வரும், உங்களுக்கு வாக்கு வரும், யாருக்கு சைத்துக்கு வரும்.
ம். ம்.
இது அதை விட்டுட்டு இப்படி சொல்லி தான் விருப்பம் வருமே.
விசரல வருது.
ஆ மக்களே உறவுகளே நல்லதை எண்ணுங்கோ.
ம். <laughs> ம்.
எங்களுக்கு அதான் தேவை. எங்களுடைய தமிழ் உறவுகளாவது மனசில் நல்ல நல்ல எண்ணங்களை உள்வாங்குங்கள்.
ம். நினைக்கணும். ம்.
வெளி எண்ணங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும், மகிழ்வாக இருக்கும். இதைத்தான் நாங்கள் எங்களுடைய கூட்டமைப்புக்கும் சொல்லி கொண்டு வரோம். கூட்டமைப்பு இல்லை, தமிழரசு கட்சிக்கு நடுவே சொல்லி கொண்டு வரோம்.
சொல்லிக்கொண்டு வாரோம்.
எண்ணங்களை நல்லாகி ஒற்றுமையாகும். எங்களை மக்களின் ஒற்றுமையை நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.